நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட திருவள்ளூர் டில்லி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பேச்சை குறைத்து செயலை அதிகப்படுத்தணும். இந்த பொன்மொழி எல்லா இடங்கள்லையும் எல்லோராலும் சொல்லப்பட்டு வருது. அதே போல இன்னொரு பொன்மொழி இருக்கு, மூச்சை கவனி பேச்சை குறை. இதுவும் பேச்சை குறைதான். வாழ்வின் அத்தனை ரகசியங்களும் நமது மூச்சு காத்துல தான் அடங்கி இருக்கு. ஒரு மனிதன் சராசரியா ஒரு நிமிடத்துக்கு 16 முறை மூச்சு விடுறான். இந்த அளவு எவ்வளவுக்கு எவ்வளவு குறையுதோ அந்த அளவுக்கு மனிதனின் ஆயுள் கூடும். ஆயுள் மட்டுமல்ல, அறிவும் வளரும். அதே சமயம் இந்த 16 என்ற மூச்சு விடும் அளவு அதிகரிச்சதுன்னா ஆயுட்காலம் குறையுமா. மனிதன் கோவப்படும் போதும் பரபரப்படையும் போதும் நமது இதய துடிப்பு அதிகரிக்கும், மூச்சின் அளவும் அதிகரிக்கும். அதனால தான் கோபம், பயம் போன்ற எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்தணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா டில்லி சார், நாம மூச்சு விடுறதுக்கு நல்ல காத்து கிடைக்குதா? கேள்வி நியாயமானதுதான். இனி வரும் காலங்கள்ல இயற்கையா சுவாசிக்க முடியாதுங்கிறாங்க. எப்படி பெட்ரோல் டீசல் போட பங்குக்கு போறோமோ அது மாதிரி பிராணவாயுவை பிடிக்க பின்னாடி டேங்க் வச்சுக்கிட்டு அதுக்கான பங்குக்கு போக வேண்டியிருக்குமா. பொதுவா நிறைய யோசனை வேண்டாங்கிறாங்க. அதாவது எண்ணங்களை குறைக்கணும். குறைத்தால் பேச்சு குறையும், பேச்சை குறைச்சா மூச்சு குறையும், மூச்சை குறைச்சா ஆயுள் விருத்தியாகும். அதோட மூச்சை குறைக்கும் போது சித்தம் தெளிவடையும். சித்தம் தெளிவடைஞ்சா எல்லாம் கிடைக்கும். ஆனா சுவாசிக்க நல்ல காத்து, சுத்தமான காத்து கிடைக்குமா? கிடைக்கும். நல்ல காத்து கிடைக்க நாமளும் முயற்சி செய்யணும். நிறைய கோடிக்கணக்கில் மரங்களை வெட்டி இருக்கிறோம், இழந்திருக்கிறோம். அதுக்கு மாற்றா லட்சக்கணக்கில் தான் மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம். போதுமா? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு சுமாரா 3 சிலிண்டர் அளவுல பிராணவாயுவை சுவாசிக்கிறான். ஒரு சிலிண்டர் விலை 700 ரூபான்னா 3 சிலிண்டர் 2100 ரூபா. 30 நாள் ஒரு மாசத்துக்கு 63,000 ரூபா. ஒரு வருஷத்துக்கு 7.5 லட்சம் ரூபா. ஒரு மனிதனின் சராசரி வயசு 60ல இருந்து 70ன்னா கணக்கு போட்டுக்க வேண்டியதுதான். திருவள்ளூர் டில்லி சார், இப்போ நாம இருக்கும் மரங்கள் மூலமா இலவசமாத்தான் பிராணவாயுவை சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஒரு கால் காசு கொடுத்து பிராணவாயுவை வாங்கினா அப்போ மரங்களின் முக்கியத்துவத்தை உணர்வோமா என்னன்னு புரியல, தெரியல. ஒரு நாடுன்னா அந்த நாட்டின் பரப்புல 3ல 1 பங்கு பரப்பு காடா இருக்கணும். ஆனா நம்ம இந்திய நாட்டின் வன பரப்பு சுமார் 25% அளவுல இருக்கு. இதுவே பரவாயில்ல. நம்ம தமிழ்நாட்டின் வனப்பரப்பு சுமார் 18% அளவுல தான் இருக்கு. தேசிய அளவை விட நமது மாநிலத்தின் வனப்பரப்பு குறைவா தான் இருக்கு. தாவரங்கள், மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து ஆக்சிஜன் பிராணவாயுவை வெளியிடுவதால் தான் நாம நல்லபடியா சுவாசிக்கிறோம். ஆனா அந்த மரங்களை நமது வளர்ச்சிக்காக வெட்டுறோம். இது எப்படி இருக்குன்னா, நுனி கிளையில உட்காந்துக்கிட்டு அடிப்பக்கம் மரக்கிளைய வெட்டுற மாதிரி இருக்கு. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.